Praise the Lord. எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நான் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க உங்க வாழ்க்கையில, அவைகள் எதுவுமே தீமைக்காக முடிகிறதுக்கு இல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான காரியங்களை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு செய்ய அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எதிர்பார்த்திருக்கிற முடிவை கொடுக்கிற தேவாதி தேவனை ஆராதிக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? Praise the Lord. பலத்தால் செய்ய முடியாதையா, பராக்கிரமம் ஒன்றும் என்னில் இல்லையா. பலத்தால் செய்ய முடியாதையா, பராக்கிரமம் ஒன்றும் என்னில் இல்லையா. பலத்தாலும் அல்ல பராக்கிரமும் அல்லவும் ஆவியால் செய்து முடிப்பீர். பலத்தாலும் அல்ல பராக்கிரமும் அல்லவும் ஆவியால் செய்து முடிப்பீர். எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீர். யெகோவாயிரே, யெகோவாயிரே, எல்லாமே செய்து முடிப்பீர். ஆம் ஆண்டவரே, நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை சமாதானத்துக்கு ஏதுவானவர்களாய் மாற்றி எங்களுக்கு நீர் கொடுக்க போகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.